உங்க வாழ்க்கையில எது ஒன்னு நிஜமாகணும்னாலோ என்ட்ரன்ஸே உங்க லைஃபுக்கு என்னனா நினைவு தான் எந்த ஆபீஸ் போறினாலு ரிசப்ஷன் ஒன்னு இருக்கு ரிセプションக்குள்ள போய் தான் நீங்க ஆபீஸ்க்குலே போக முடியும் வரவேற்பறை வரவேற்பறைக்குள்ள போய் தான் நீங்க ஒரு கல்யாணத்துக்கு போக முடியும் வரவேற்பறைக்குள்ள போய் தான் சாப்பிட முடியும் வேற பேக் டோர் கிடையாது இதுதான் என்ட்ரன்ஸ் ஒரே என்ட்ரன்ஸ் தான் உங்க லைஃப்ல எது ஒன்னு நடக்கணும்னாலோ வரவேற்பறை வலியா தான் வரணும் அந்த வரவேற்பறை தான் உங்கள் நினைவுங்கற அவன் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இப்ப நினைவுல என்ன விடுறீங்களோ அது வாழ்க்கையில நிஜமாயிரும் அதனாலதான் உங்கள் நினைவுகளுக்குள்ள பயத்தையும் உங்கள் நினைவுகளுக்குள்ள தோல்வியையும் ஏமாற்றத்தையும் பிசாசு போட ஆரம்பிக்கிறான் கர்த்தரோ ஜீவனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறான் ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் நம்ம மனசு ரெண்டு பகுதியா பிரிக்கப்பட்டு உள்மனம் ஆழ்மனம் கான்சியஸ் மைண்ட் ரெண்டு இருக்கு கவனிக்கலாம் உள் மனம்னு ஒன்று இருக்குது ஆள் மனம்னு ஒன்று இருக்குது இதெல்லாம் முதல்ல மைண்ட் சீரியஸில் டீச் பண்ணியிருக்கேன் பட் உங்களுக்கு இந்த சப்ஜெக்ட் கேட்கும் இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு சொல்கிறேன் உள் வேறு ஆள் வேறு உள் என்பது இப்போ நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ கான்சியஸா இருக்கிறீங்க நான் இப்போ ஒரு சர்ச்சில் உட்காந்துருக்கேன் என் பக்கத்துல எல்லாம் உட்காந்துருக்காங்க பாஸ்ட் வந்து மெசேஜ் கொடுத்துட்டு இருக்கிறாரு இது வந்து இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது இப்போ நீங்க கேட்டுட்டு இருக்கிறது ஆழ்மனம்ன்றது என்ன தெரியுமா இப்போ நான் பார்க்கல ஆனா எனக்கு தெரியும் இப்போ உங்க ஃபோன் நம்பர் கேட்டா நீங்க சொல்கிறீங்களே ஃபோன் நம்பர் எங்கேருந்து எடுத்தீங்க ஆள் மனசுல இருந்து எடுத்து கொடுக்குறீங்க அப்போ ஆழ்மனதுல சிலதெல்லாம் என்ன இருக்கும் பதிஞ்சிருக்கும் உள்மனன்றது இப்ப கான்சியஸா இருக்கிற இப்ப ஆள் ஆழ்மனதுக்குள்ள இப்ப உதாரணத்துக்கு நான் என்ன சொல்கிறேன்னா இப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒருத்தர் கார் ஓட்டுறாங்கன்னு வைங்களேன் மொதல் தடவை கார் ஓட்டுறவங்கள பார்த்துருக்கீங்களா சீட்டில் ஒழுங்காக கூட உட்கார மாட்டாங்க ரொம்ப அப்படியே டைட்டாக உட்காந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்து ச கூட்டிங்கன்னா கூட திரும்ப மாட்டாங்க டென்ஷன் ஆயிடுவாங்க ஏன்னா வண்டி ஓட்டும்போது என்ன பண்ணாத இப்போ ஏன்னா அவங்க கான்சியஸாக ஓட்டுறாங்க ஓகே எங்கேயும் திரும்பிடக்கூடாது ஸ்பீட் பிரேக் இருக்கா யாராவது குறுக்க வராங்களா கீர் எப்படி மாற்றணும் ரோபோட் மாதிரி ஓட்டுவாங்க அவனே ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ஓட்டுறது பாருங்க இந்த காலையில் ஒரு ஃபோனை வச்சுட்டு கையை கையை விட்டுட்டு கூட என்ன பண்ணுவான் இப்போ வந்து அவன் ஓட்டல அவனுடைய சப்கான்சியஸ் மைண்ட் ஓட்டுது இப்போ ஆழ்மனமே என்ன ஆயிடுச்சு டிரைவிங் பழகிருச்சு உங்கள்ட்ட பேசிக்கிட்டே அவன் டிரைவ் பண்ணுவான் ஃபோன் பேசிக்கிட்டு அவன் டிரைவ் பண்ணுவான் அதே மாதிரி வீட்டுக்கு திரும்பணும்னா கான்சியஸ் எல்லாமே வண்டி திரும்ப அந்த இடம் வந்துச்சுன்னா அப்ப நான் ஓட்டுல என் ஆள் மனசு ஓட்டிட்டு இருக்குது ஓகேங்களா அப்ப ஒருவனுடைய ஆள் தான் ஒருவனை இயக்குகிறது ஒரு மனுடைய ஆள் இயக்குகிறது உள்மனம் மனம் அப்படின்றது என்னன்னா கான்ஷியஸ் மைண்ட் என்னன்னா இப்போ என்ன நடந்துட்டு இருக்குதோ அதை பாக்குறது ரைட் உங்களை கன்ஃபியூஸ் பண்ண வரும் நான் என்ன சொல்றேன்னா உங்களுடைய கான்ஷியஸ் மைண்ட்ல எதை ரொம்ப நினைக்கிறீங்களோ அது உங்களுடைய ஆள் மனதுக்கு போயிடும் ஓகேங்களா கான்ஷியஸ் மைண்டில் எதை திரு ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்களோ அது உள்ளே போய் சப்கான்ஷியஸில் உட்காந்துருவோம் எதை வேண்டாம்னு சொல்கிறீங்களோ அப்படியே வெளியே போயிடும் ஓகே வெயிட் இப்போ நீங்கள் ஒரு ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணுறீங்க ஒரு ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணுறீங்க உங்கள்கிட்ட கேட்டால் உடனே அந்த நம்பர் என்ன பண்ணுவீங்க எங்கிட்ட சொல்லிடுறீங்க அந்த நம்பர் உங்களுக்கு மனப்பாடமாக தெரியும் இப்போ நீங்கள் ஃபோன் நம்பர் மாற்றுறீங்கன்னு வையுங்களேன் புது ஃபோன் நம்பர் மாற்றிட்டீங்க கேட்டோன்னு சொல்லுவீங்களா இருங்க பார்த்து சொல்கிறேன் என் நம்பர் எனக்கே தெரியாது நான் இப்போ தான் வாங்கியிருக்கிறேன் புதுசாக இருக்குது அதனால் எழுதி வச்சோ ஃபோனில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோ பார்த்து பார்த்து என்ன பண்ணுறோம் இப்போ பழைய நம்பரில் புது நம்பர் மாறிடுச்சு இந்த புது நம்பரை பார்த்து பார்த்து ஒரு ஒரு வாரம் சொல்கிறீங்க ரெண்டு வாரம் சொல்கிறீங்க இப்போ இந்த நம்பர் என்ன ஆயிடுச்சு நம்மளுக்கு இந்த நம்பர் பணப்படம் ஆயிடுச்சு போக போக பழசு என்ன ஆகுது பழைய ஃபோன் என்ன நம்பர் வச்சுருந்தோம் நமக்கே எதை ஒன்றை திரும்ப திரும்ப நினைக்கிறேனோ அது ஆள் மனதுக்கு அப்படியே பதிஞ்சிருது இப்ப பிரச்சனை என்னன்னா நம்மனால முடியாது முடியாதுன்னு சொல்லி கொடுத்தே வளர்த்துட்டாங்க பெற்றோர்கள் நம்முடைய முன்னோர்கள் நம்ம சுத்தி இருக்கிறவங்களாம் நம்மளுடைய லெவல் இவ்வளவுதான் சொல்லி கொடுத்தனால அதுக்கு மேல நம்மால் என்ன பண்ண முடியல யோசிக்க முடியல தம்பி யாருக்குப்பா கஷ்டம் இல்ல உலகத்துல எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குன்னா நம்மளுக்கு கஷ்டம் இருக்கட்டும் அப்ப நம்ம மனசு எதுக்கு ரெடி ஆயிருக்கும் கஷ்டத்துக்கு ரெடி ஆயிருது யாருக்கு சுகர் இல்லாம இருக்குது இன்னைக்கு அப்படின்னா நீங்க சுகருக்கு என்ன ஆயிடுறீங்க ரெடி ஆகிறீங்க யாருக்கு மூட்டு வழி இல்லாம இருக்குது மூட்டு வலிக்கு ரெடி அப்ப இப்படி பேசி பேசிதான் உங்களை என்ன பண்ண முடியும் ரெடி பண்ண முடியும் உங்க நினைவுக்குள்ள ஒண்ணு கொண்டு வந்துட்டோம்னா அது சீக்கிரம் நிஜத்துல வந்துடும் அப்போ இன்னைக்கு முழு உலகத்தில் இருக்கிற சிஸ்டத்தை பிசாசு பயன்படுத்தி உங்களை பாதிப்பதற்கு தாக்குவதற்கு அவன் என்டர் பண்ண விரும்புற இடம் எதுன்னா உங்கள் நினைவு அதனாலதான் அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சி எல்லாம் நம்மளுடைய உணர்வுகளை தூண்டுற மாதிரி இருக்குது நீங்க ஒரு பொருளை வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறீங்க ரொம்ப ஆசைப்படும் போது அதுக்கான காசு உங்கள்ட்ட அவன் சொல்றான் காசே கட்ட வந்து எடுத்துட்டு போயிருக்கிறான் இப்போ உங்க நினைவுகள் என்ன பண்றான் நீங்க காசு கட்டணும் வாங்கிட்டு போங்க அப்புறம் பாத்துக்கலாம் அடுத்த வருஷம் கட்டுங்க இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமா மாசம் மாசம் உங்களுக்கு இதான ஆசை வாங்கி நினைவுல உள்ள போந்து உங்களை டிரைவ் பண்ணி வாங்க வைக்கணும்னு நினைக்கிறான் அதே போல கர்த்தர் வார்த்தையின் மூலமா அவங்க நினைவுக்கு வந்து உங்க வாழ்க்கையை மாத்தணும்னு நினைக்கிறார் உங்களோட பேசி உங்க வாழ்க்கையை மாத்தணும்னு நினைக்கிறார் இல்ல உன்னால வாழ முடியும் உன்னால ஜெயிக்க முடியும் உன்னால ஆசீர்வாதமா இருக்க முடியும் நீயோ அநேகருக்கு கடன் கொடுப்பாய் நீ வாழாகாமல் சலையாவாய் கீழாகாமல் மேலாவாய் உன்னுடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று பேசி பேசி உங்க நினைவிலே தேவன் இடம் பிடிக்க விரும்புகிறார் அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருப்பான்